ஆனா நம்ம ஆள்கிட்ட ஒழுங்கா ஜட்டி கூட கிடையாது. ஆமா, அது அங்க கிழிஞ்சிருக்கும்.
ம்.
யாருக்கு தெரியும்?
என்ன தியாக மனப்பான்மை.
போவோம் போவோம் போவோம். எல்லாரையும் ஹோட்டல் கூட்டிட்டு போவோம். அப்பங்காரன் அந்த வெளியில அந்த செருப்பை பார்த்தாலே கண்டுபிடிப்பான். அப்பனுக்கு செருப்பு பிஞ்சு வச்சிருப்பா இருக்கும். ஆனா அந்த உலகத்திலே தாயை விட உயர்ந்த ஒரு பெருகை பாக்கியம் தகப்பனுக்கு உண்டு என்பதை நம்ம பெத்த பிள்ளைங்க கூட பார்க்காம போயிருந்தியா.
ஆமையா.
அவன் செருப்பு பிஞ்சிருக்கும், ஆனா அவன் மோனுக்கு ஷூ வாங்கி கொண்டு கொடுப்பேன். அந்த அவன் சட்டை கிழிஞ்சிருக்கும், பிள்ளைக்கு பட்டு சேலை வாங்கி கொண்டு கொடுப்பான். அவன் தான் தகப்பன்.
அதான் ஐயா.
அந்த அப்பனை உணர்ந்து ஒவ்வொரு குழந்தைய நடக்கணுமே. என்ன நடக்குது? ஆனா ஐயா சொன்னாரு, காளி வெள்ளம் வருகுதடா.
ஒரு கப்பல் செய்து வைத்திடுங்கோ.
இது பொய்யல்லவே, இது பொய்யா பொய்யா சொல்றேன், உண்மை. அந்த நிலைமையில் இருக்கும்போதுதான் இங்க கதைக்கு வருவோம். இங்க ஏழு கன்னிமா நீராடும் போது நாராயணே அப்படி சோதிக்க சொல்றாரு. உங்களை எப்படி சோதிப்பா? நீ கோயிலுக்கு போயிட்டே இருப்ப. ஏட்டி சொன்னோம் என்ன எங்க